இன்று 28/9/2025 விருத்தாச்சலம் தாலுகா குருவன் குப்பம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஜி. தேவேந்திரன் அப்பா, திருமதி கற்பகவல்லி அம்மா அவர்களின் அன்பு மகன் DK. அகிலரசன் அவர்களின் 26வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் DK. அகிலரசன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கு 26வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
நாள் வாழ்க. அந்த தம்பி நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா பரிசு வாங்கணும், பேர் வாங்கணும். தம்பி நல்ல பேர் வாங்கணும், நல்லா இருக்கணும். உங்கள் சனங்க அப்பா ஆயா அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். உன் படிப்பு நல்லா படித்து வேலைக்கு போகணும். எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க, வகுத்துக்கு நாங்கள் சாப்பிட்டோம், ஒரு வாரம் சாப்பிட்டோம். அங்கே நல்லா இருக்கணும். அதே போல் அவங்களும் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். ஆண்டவரே.
அகிலரசன் அவர்கள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் அனைவரும் நல்ல முறையில் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 26வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு தேவேந்திரன் சார், திருமதி கற்பகவல்லி மேம் இவர்களின் மகன் விருத்தாச்சலம் வடக்கு அஇஅதிமுக ஒன்றிய இணைச் செயலாளர் திரு அகிலரசன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday, happy birthday.